சாதிக்கணும்னு நினைச்சா கூட சாதிக்க முடியாம போகுது. ஏன்னா சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு வர சோதனை தான் பெரிய வேதனை.
அப்படின்னா நீ சாதிக்கலன்னு சொல்ல வர.
அப்படின்னு யார் சொன்னா? நான் ஒண்ணு நினைச்சேன்னா அதை அடையாம.
தெரியும். பாருங்க, ஒன் டே வேணும் இந்த குளிப்பாட்டி ரெடி பண்ணி இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க, இப்போதான் ஷாம்பே சரியில்லை. சாரா பாருங்க எப்படி இருக்கா பாருங்க. சாரா ஸ்மைல் ப்ளீஸ். ரைட், இங்கே அழகாக போஸ்ட் கொடுக்குறோம். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
இதுக்குதான் வந்துட்டு எங்க அப்பா அப்பயே சொன்னாரு, வாங்காத வாங்காத வாங்காதன்னாரு. நான் வாங்கினா German Shepherd தான் வாங்குவேன் அப்படிங்கிற ஆளுகளுக்கு இந்த நிலைமை. ஹாய் காய்ஸ், டே பிளாக்ல இப்போ சாரா வந்து நம்ம குளிப்பாட்ட போறோம். கேமரா எங்களுக்கு கரெக்டாக இருக்கா? சாராவை குளிப்பாட்ட போகிறோம். சாரா பாருங்க அப்படியே உட்காந்துருக்கிறா. பெல்ட்டெல்லாம் இப்போ அவுத்துட்டேன் பாருங்க, பெல்ட்டெல்லாம் அவுத்து இப்போ இங்கே தான் வச்சுட்டு இருக்கேன். தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. ஷாம்பு வந்துட்டு ஷாம்பு வந்துட்டு வாங்கிட்டேன். ப்ரோ கட்டு தான் வாங்கியிருக்கிறேன். இந்த ஷாம்பு வந்துட்டு இப்போ யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு. ஹேர்ஃபால் வந்துட்டு நிறைய ஆகுது, அதுக்காக தான் இது வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து சரியான ஆட்டம் போட்டுகிட்டே இருக்கிறா, வரவே மாட்டேங்கிறா குளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ குளிக்க வைக்கலாம். அது ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். வந்துட்டு பிஹெச்டி லெவலில் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் டென்சிட்டி வந்துட்டு அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ குளிக்க வச்சுட்டு என்னதுன்னு பார்க்கலாம். ஆட்டம் போட்டுகிட்டே இருக்கிறா. சரி, ஃபோனை அப்படியே வந்துட்டு அங்கே கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அப்படியே குளிக்க வைக்க ஆரம்பிச்சிடலாம். சரி, இவனே அப்படியே எடு. வரமாட்டேங்க கூப்பிட்டா? உட்காரு உட்காரு, ஆட்டம் போட்டு உட்காரு உட்காரு.
ஓபி சோழக்கும் குளிப்பாட்டுறான். டேய் ராஜா,
ஏய், ஏதோ ஒரு சைடுல நின்றா.
ஐயோ ஐயோ, இங்க பாருங்க சாரா, நம்ம சாரா குளிக்குது பல நாள் கழிச்சு. நாத்த வேற அடிக்குதுங்க, அதனாலதான் அந்த ஷாம்பு வாங்கியிருக்கோம்.
ஸ்மெல் ஆயிருச்சு. இந்த ஷாம்பு வந்து சூப்பரா இருக்குங்க, நம்ம யூஸ் பண்ற ஷாம்பு மாதிரியே இருக்குது இது. சாரா நோ
ஏய் சாரா, பல நாள் ஆச்சு குளிச்சு, அதான் இப்படி ஆடுது.
பிக்ஸ் எல்லாம் இருக்குது இங்க பாருங்க. அப்படியே குளிக்க வைக்கும் போது ஒவ்வொன்றும் எடுத்து விட சொல்லிட்டாங்க அவங்களே. நாங்களே அப்படியே ஒவ்வொன்றும் எடுத்து விட்டுருக்குறோம். அமைதியா இருக்குங்களா? ஏன்
ஐயோ உங்க அப்பா சாரா,
இப்போ நானே குளிக்க வச்சிருவேன். ஏன்னா இப்போ நான் குளிக்க வச்சேன்னா இப்போ தண்ணி பிடிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. சாரா ஓடிடுவா டக்குன்னு. அதனாலதான் இப்போ இன்னும் குளிக்க வச்சுட்டு இருக்கிறா.
சாரா பாருங்க டான்சிங் சாரா ஆயிடுச்சு.
பாவம் அதோட மூஞ்சி பாருங்க, பல நாள் ஆச்சு குளிச்சு, அதைய கொண்டு வந்து இப்படி குளிப்பாட்டுறாங்க. அது நினச்சிருக்கும், ஏன்டா என்னை கொண்டு வந்து இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. அது நினச்சிருக்கும் நான் குளிக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
மேலே கொட்ட மாட்டேங்குது. கேம்ப் கையில் பட்டு தான் இது பண்ணணும். தண்ணி கலக்கு போட்டுனா பத்தாதுண்ணா.
இரு, இதை எடு. இப்போ நான் அளவு சொல்கிறேன், எடு.
சாரா கேமரா பாரு.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஆ
கேமரா
அதான் கொஞ்சம் முடி கொஞ்சம் ரெடியாக இருக்கு.
கேம்ப் ஆனது
ஷாம்பே சரியில்லை.
புழுகேச்சண்ணா அழகா அப்படி எப்படி சார்?
மக்கள் ஸ்மெல்லு இருக்கும் பாரு, ஸ்மெல்லும் அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது போல.
மூஞ்சியா தெரியுதுடா ராஜ். Focus on zoom.
ரொம்ப நாள் குளிக்காத நாட்டங்கள்.
முழிக்காத பார்த்தீங்களா, திருவிழால காணாம போன பொம்மை மாதிரி.
இங்க ஊத்து விடு.
தண்ணி தம்பி.
வா வா, முடி இந்த போடு போடுது. அடங்கு சாரா, அடங்கு.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேன்.
பாருங்க, குளிப்பாண்ட கவர் பாருங்க சாரா எப்படி ஆடுதுன்னு. இவ்வளோ நேரம் பார்த்தீங்களா என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்க அது எப்படி ஆடிட்டு இருக்குன்னு. ஒய் பால் கொடு பாருங்க. ஐய் பாருங்க எப்படி ஆடுதுன்னு. குளிப்பாட்டுக்கார என்ன லோலாய் கொடுத்த சாரா இப்போ மட்டும் பாருங்க எப்படி ஆடுதுன்னு. ஏய் குடு பாலை.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இங்கிருந்து என்னை காட்டுற அப்படியே க்ளீன் பண்ணுறக்குள்ள என்னால் முடியவே மாட்டேங்குதுங்க. குளிக்க வைக்கிறதுக்குள்ள பேக் பெயின்லாம் பிடிச்சி சரியானதாக இருக்குது. அப்படியே இந்த இடத்த அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுருவோம். தண்ணி ஊற்றி விட்டாதான் கரெக்டாக இருக்கும். தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் அதோட வீடியோ பார்ப்பீங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்க, கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட் வீடியோ எடுத்தீங்கன்னா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். இதுக்குதான் வந்துட்டு எங்க அப்பா அப்பயே சொன்னாரு, வாங்காத வாங்காத வாங்காதன்னாரு. நான் வாங்கினா ஜெர்மன் ஷெப்பர்டு தான் வாங்குவேன் அப்படிங்கிற ஆளுகளுக்கு இந்த நிலைமை தான். பார்த்துவாங்க,
கடைசியில் இந்த மாதிரி தான் க்ளீனிங் போட்டிருக்கோம் நீங்களும்.
ரொம்ப கஷ்டங்க, என்னால முடியவே இல்லைங்க. இது கேஜி கிளீன் பண்ணி அதையும் குளிப்பாட்டி இதையும் குளிப்பாட்டி நம்மளுக்கு இதுதான் கரெக்டு. அப்படியே எடுத்தோமா தரணுமா மேலே முடிச்சோமா. அதே என்ன சொல்ற, டாக் வளர்த்துறதெல்லாம் சும்மா இல்லைங்க. அது என்ன பண்ணிட்டாலும் நம்மளே தான் சொல்லுவாங்க, ஏய் நீ தானே வாங்கிட்டு வந்த, நீ பாரு, அதை நீ கிளீன் பண்ண, அதுக்கு நீ சாப்பாடு வை, எல்லாத்துக்கும் நம்ம தான். கட் பண்ணி ஃபைனல் லுக் முடிஞ்சுதுங்க. இப்போ இடமே கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சிருக்கு, கொஞ்சம் ரெடியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இடம் எப்படி இருக்குன்னு தெரியும் பாருங்க. ஒன் டே வேணும் இந்த குளிப்பாட்டி ரெடி பண்ணி இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க, இப்போ தான் சீவி விட்டேன் சாராக்கு. சாரா பாருங்க எப்படி இருக்கா பாருங்க. சாரா ஸ்மைல் ப்ளீஸ். ரைட், இங்கே
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அழகாக போஸ்ட் கொடுக்குற பாருங்க. லைட்டாக சீவுறேன், என்ன பண்ணுறேன்னு பாருங்க. சீப்பு இங்கே பாருங்க எப்படி பண்ணி வச்சிருக்கா தெரியுதா? நல்லா சூப்பராக வாங்கிட்டு வந்தேன். கிரிப் வந்து இங்கே சூப்பராக இருக்கும். எப்படி கடிச்சு வச்சிருக்கான்னு பாருங்க. எல்லாம் உன்னால தானே. வாங்கி சீவருக்கு வரவே மாட்டா. வாங்க.
சீவரக்குன்னால எங்கே வெளியே ஓடுறதுக்கு தான் பார்க்குறியா? சீவரக்குள்ளே நான் படுற பாருங்க பாருங்க, நிற்கவே மாட்டா. வெளியே ஓடுறக்குனே தான் பார்த்துட்டு இருக்கிறா. இப்போ சீவி விட்டு லுக் பாருங்க எப்படி இருக்குன்னு. குளிக்கும்போது எப்படி இருந்தால் இப்போ எப்படி இருக்கா. அவ்வளோதான், டே பிளாக் முடிஞ்சுது. இதோட உண்மையான ரிசல்ட்டை சொல்லணும் அப்படின்னா ஒர்த்தே இல்லை. வாங்கினது வேஸ்ட்டு. 270 290 இது வாங்கினது ஒர்த்தே இல்லை. ஸ்மெல்லும் வந்துட்டு ஓரளவுக்கு தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்மெல்லெல்லாம் வரும்னு சொல்லி சொல்லவே இல்லை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, போட்டது வேறு. சுத்தமாக நல்லாவே இல்லை. அதனால் சாராக்கு வந்துட்டு வேறு இது தான் நம்ம ட்ரை பண்ணணும். இது வந்துட்டு வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு ப்ரோ கட்டு இதை அவங்களை கூப்பிட்டு நான் சொல்லி இன்ஃபார்ம் பண்ணால் தான் அவங்க அடுத்த இதை மாற்றுவாங்க. இது எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டனை டக்குன்னு கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ வந்துட்டு ரெகுலராக கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலை வந்துட்டு நல்லா பெருசாக க்ரோ பண்ணுவோம். நம்ம ஃபேமிலியில் எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you all, bye.